தனியார் தொலைக்காட்சி சேனல் ஒன்றுக்காக நடிகை சுஹாசினி, பாஸ்கி ஆகியோர் வி எஸ் ராகவனை பேட்டி கண்டனர். அப்போது நடந்த கலகல உரையாடலில் நடிகர் வி எஸ் ராகவன் நகைச்சுவை ஜாம்பவான் நாகேஷை பற்றி சில விஷயங்களைச் சொன்னார். அதே நேரம் நடிகர் வி எஸ் ராகவனை பற்றி பாஸ்கி சில தகவல்களைச் சொன்னார். வாங்க பார்க்கலாம். நடிகர் வி எஸ் ராகவனும் நாகேஷும் சிறந்த நண்பர்களாம். அந்த காலத்துல வி எஸ் ராகவன் வீட்டுக்கு நாகேஷ் அடிக்கடி போவாராம். அங்கு அவரது மகள் ஜானகி போடும் காபி அவ்வளவு ருசியாக இருக்குமாம். அதுக்காகவே நாகேஷ் வி எஸ் ராகவன் வீட்டுக்கு அடிக்கடி போவாராம். வந்து கலகலன்னு பேசிவிட்டு போகும்போதும் ஒரு காபியை குடித்துவிட்டுத்தான் போவாராம். நாகேஷ் உடன் பழகி பழகி எனக்கும் அந்த காமெடி வந்துவிட்டது என்கிறார் வி எஸ் ராகவன். அதேபோல நிகழ்ச்சியில் ஆங்கராக வந்த பாஸ்கி வி எஸ் ராகவனை கேள்வி கேட்டு கடுப்பேற்றினார். நீங்க நாகேஷ் வீட்டுக்கு போவீங்களா ன்னு கேட்டார். அதான் எங்க வீட்டு காபி இருக்கே, நான் ஏன் அவர் வீட்டுக்கு போகணும் என்று சொல்கிறார் வி எஸ் ராகவன். அதேபோல பாஸ்கி போனில் வி எஸ் ராகவனை ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்காக அழைப்பாராம். அப்போது வி எஸ் ராகவன் அவரிடம் வந்தா என்ன கொடுப்பீங்க ன்னு கேட்டாராம். அதற்கு பாஸ்கி மை கொடுப்போம்னு சொன்னாராம். இப்படி விதண்டாவாதம்லாம் நிகழ்ச்சில வச்சிக்கணும், போன்ல நார்மலா பேசணும்னு கடுப்பாகியுள்ளார் வி எஸ் ராகவன். அப்புறம் ஒன் லக்னு சொன்னேன். ஒரு லட்சமா கொடுப்பீர்கள் ன்னு கேட்டார். இல்ல சார், நீங்க கொடுக்கணும்னு சொன்னேன். அந்த மாதிரி நிலைமைக்கு பகவான் இன்னும் என்னை வைக்கலன்னு சொன்னாராம் வி எஸ் ராகவன். வண்டி அனுப்பிச்சரேன். வீடு எங்கே ன்னு கேட்டேன். அதான் மந்தவெளி டர்னிங் இருக்குல்ல, அதை தாண்டி வந்தீங்கன்னா ன்னு சொன்னாரு. ரொம்ப கஷ்டமாச்சே, அதை தாண்டுறது ன்னு சொன்னேன். அதான் போனே வச்சிடுறேன்னாரு. சரி சார் சாரி சார் ன்னு சொன்னேன். அப்புறம் எங்க ன்னு கேட்டேன். ராணி மெய்யம்மை ஸ்கூல் இருக்குல்ல, அதை தாண்டி ன்னு சொல்றதுக்கு பயமாயிருக்கு. ஏதாவது சொல்லிடுறோம். அதை கடந்து வந்தீங்கன்னா ஒரு பழக்கடை இருக்குன்னு சொன்னாரு. சார் அங்க ஞானப்பழம் கிடைக்குமா ன்னு கேட்டேன். இல்ல எலுமிச்சம்பழம் கிடைக்கும், நீ வா.